சரி, இந்த கவிதாவோட மேட்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இவங்க பண்ணுறது, அந்த பொண்ணு சரி அங்கிட்ட பேசுறது, மூஞ்சி கொடுத்து பேசுறது, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் இப்போ இங்கே தான் இருக்கிறாங்கன்னு எனக்கு.
நீங்க ஊகம் பண்ணிட்டீங்க.
ஆமாம், இதுதான் உண்மை.
ஏதாவது அவர் போன்ல பேசுறதோ ஏதாவது பாத்தீங்களா?
இவங்க நேரடியெல்லாம் பேச மாட்டாங்க. இவங்க அதிகமாக கமுக்கமாக அந்த கைத்தான் இருக்கிறவங்க மேம். நான் இவங்ககிட்ட நிறைய இருந்துக்கிறேன்.
என்ன அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி 3 குழந்தைங்களோட இருக்கிறது.
4 பசங்க, 2 பொண்ணு 2 பையன்.
அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி அபாண்டமா சொல்லலாமா?
அப்பாண்டமாக சொல்லலை, அதுதான் உண்மை. நீங்கள் எனக்கு ஆதாரம், எனக்கு அந்த ஆதாரத்தை
எப்படி நீங்க முதல்ல ஆதாரத்தை கொடுங்க. எங்கிட்ட வந்து ஆதாரம் கேக்குறீங்க? நீங்க ஒருத்தர் மேல பழிய போடுங்க, நீங்க ஆதாரம் சொல்லுங்க.
மேம் நீங்கள் கொடுப்பேன்னு மேம். நான் பைய போடல மேம், உண்மைதான் மேம் சொல்கிறேன்.
சொல்லுங்க, எப்படி உண்மைன்னு சொல்றீங்க? என்ன ஆதாரம் இருக்கு உங்கள்ட்ட அது சொல்லுங்க.
இவங்க அதிகமாக திருவண்ணாமலை சைடு தான் மேம் சுற்றுறாங்க. ஒரு நாள் ஃபோன் பண்ணி திருவண்ணாமலை காசு வண்டி டிவி காசு கட்டிட்டு அப்படியே சுற்றிட்டு 3 நாள் அப்படியே சுற்றிட்டு அப்படியே போய்க்கிறாங்க மேம். இப்போ வந்து மாத்திரை வாங்க வந்தாங்க. அதை வாங்கி வீட்டுக்கு கூட அட்டை பசங்களை எடுத்துன்னு வர சொல்லி அதை மாத்திரை வாங்கிக்க நான் அப்படியே போய்க்கிறாங்க. அப்படியே சுற்றிட்டு அப்படியே போய்க்கிறாங்க.
உங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
நான் உண்மையாக சொல்கிறேன் மேம்.
எப்படி, எங்க ஆதாரம் எங்க?